பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் பொறுப்பை நிறைவேற்றுவேன். உறுதியான தீர்மானத்துடன் செயற்பட்டால் மாத்திரமே நாட்டை முன்னேற்ற முடியும் என்கிறார் ஜனாதிபதி என்பதாக இந்த செய்தியினை வீரகேசரி பத்திரிகை இவ்வாறு தந்திருக்கிறது. அந்த வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றைய தினம் முக்கியமானதொரு நிகழ்வில் கலந்து கொண்டு, அதாவது தியதலாவ இலங்கை இராணுவ கல்வியற் கல்லூரியின் கெடட் அதிகாரிகளின் அணிவகுப்பு நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். தியதலாவ இராணுவ கல்வியற் கல்லூரிக்கு நேற்று சென்றிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அங்கு முப்படை தளபதியால் இராணுவ மரியாதையுடன் வரவேற்பு அளிக்கப்பட்டிருந்தது. தேசத்திற்கும் இலங்கை இராணுவத்திற்கும் வீரமிக்க தலைவர்களை உருவாக்கி இராணுவத்தின் சிறந்த பயிற்சி நிறுவனமான தியதலாவ இராணுவ கல்வியற் கல்லூரியின் நூறாவது விடுகை அணிவகுப்பு நிகழ்வு இதுவாகும். வதிவிட கெடட் உத்தியோகத்தர் பாடநெறி எண் தொன்னூற்று மூன்று தொன்னூற்று நான்கு பி, குறுகிய கால பாடநெறி எண் இருபத்தி மூன்று, வதிவிட பாடநெறி எண் அறுபத்தி ரெண்டு மற்றும் தன்னார்வ பெண் கெடட் உத்தியோகத்தர் பாடநெறி எண் பத்தொன்பது ஆகியவற்றைச் சேர்ந்த இருநூற்று நாற்பது கெடட் உத்தியோகத்தர்கள் வெற்றிகரமான இராணுவ பயிற்சிக்கு பின்னர் அதிகாரிகளாக இராணுவ சேவையில் இணைந்திருக்கிறார்கள். இவர்களில் வெளிநாடுகளைச் சேர்ந்த பல கெடட் உத்தியோகத்தர்களும் பயிற்றுவிக்கப்பட்டு அதிகாரிகளாக நியமிக்கப்பட்டமை விசேட அம்சமாக அமைகிறது. கெடட் உத்தியோகத்தர்களாக தியத்தலாவ இராணுவ கல்வியற் கல்லூரியில் சேர்ந்து சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட பயிற்சியை பெற்ற நீங்கள் இன்று அதிகாரிகளாக மாறியிருக்கிறீர்கள் என்பதாக ஜனாதிபதி கூறியிருக்கிறார். அரசாங்கத்திற்கும் ஜனாதிபதியான எனக்கும் உங்கள் மீது பாரிய எதிர்பார்ப்பு உள்ளது. எமது நாடு பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு சவால்களை எதிர்கொண்டது. அந்த சவால்களை வெற்றி கொள்ள இந்த தாய்நாட்டின் பாதுகாப்பு, அமைதி மற்றும் மக்களுக்கான தங்கள் உயிர்களை தியாகம் செய்த உங்கள் சிரேஷ்ட அதிகாரிகள் இருக்கிறார்கள். நீங்களும் நானும் இன்று கால்களை வைத்திருப்பது கடந்த காலங்களில் வீரச் செயல்கள் மூலம் எமது தாய்நாட்டை விடுவிப்பதற்கான போராட்டத்தில் உயிர்கள் தியாகம் செய்யப்பட்ட பூமியிலாகும். எனவே கைவிட முடியாத ஒரு பொறுப்பு நம் அனைவருக்கும் உள்ளது. இலங்கை இராணுவமாக எமது தாய்நாட்டின் மற்றும் அதன் மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் அசைக்க முடியாத பொறுப்பு உங்களுக்கு உள்ளது.
වටිනාකමක් ඔබට ලැබී තිබෙනවා. වගකීමක් ඔබේ දෙවුර මත පැවරී තිබෙනවා. විශේෂයෙන්ම අපේ මාතෘ භූමිය යලි අපි ගොඩනැගිය යුතුයි.
இந்த விடயத்தில் உங்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் இருக்கிறது.
දැන් අප මත පැවරී තිබෙන වගකීම තමයි මේ මාතෘ භූමිය ලෝකයේ උසස්තම සහ වටිනාකම් සහ ඇගයීමට ලක්වන රාජ්‍යයක් බවට අපි පරිවර්තනය කළ යුතුයි.
முப்படைகளின் தளபதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கெடட் உத்தியோகத்தர்களின் விடு விடுகை அணிவிப்பை பாராட்டுவதோடு திறமை வாய்ந்த கெடட் அணிக்கு விருதையும் கெடட் வீரர்களுக்கு கௌரவ சின்னங்களையும் ஒவ்வொரு பாடநெறியிலும் முதலிடம் பெற்ற அதிகாரிகளுக்கு ஜனாதிபதிகளையும் வழங்கி வைத்தார்.
මේ රට ඉදිරියට යා කෙසේද? අපි එකිනෙකා එකිනෙකාට එරෙහිව කටයුතු කිරීමෙන් අපිට එකට ඉදිරියට යා හැකි වන්නේ අපි හැමදෙනාම අපට පැවරී තිබෙන වගකීම නිසි පරිදි ඉටු කරනවා කියන ස්ථිර අධිෂ්ඨානයකින් විතරයි.
ஜனாதிபதி இங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிடும் போது ஜனாதிபதியாகவும் அரசாங்கமாகவும் எமக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ள பொறுப்புகளையும் மதங்கள் என்ற வகையில் வழங்கப்பட்டுள்ள பொறுப்புகளையும் மக்கள் மற்றும் பாதுகாப்பு படைகள் என்ற வகையில் எமக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ள பொறுப்புகளையும் முறைவாக நிறைவேற்றுவது அவசியமாக இருக்கிறது.
මම ඔබට සපත කරනවා රාජ්‍යයක් හැටියට අපිට අප පැවරී තිබෙන වගකීම නිසි පරිදි මේ රාජ්‍ය ගොඩනැගීමෙන් යුතුය කරගන්න. මම ඔබට ආරාධනා කරනවා ඔබට පැවරී තිබෙන කාර්ය වගකීම නිසි පරිදි ඉටු කරන්න.
அதன் மூலம் வரலாற்றில் எமக்கிருந்த பெருமை மற்றும் கௌரவத்துடன் தாய்நாட்டை மீண்டும் விரைவாக கட்டி எழுப்ப முடியும்.
මේ රටේ පොදු ජනතාවට ආරාධනා කරනවා ඔබ සියලු දෙනාට පැවරී තිබෙන වගකීම නිසි පරිදි ඉටු කරන්න.
அதற்காக அனைவரும் ஒன்றிணைந்து பணியாற்றுவோம்.
අපි හැමදෙනාම එකට එක අරමුණකින් අඛණ්ඩව කිසිදු අභියෝගයකට නොසැලී අභියෝගයන් හමුවේ සිත නොවැටි අපිට එක්ක වැඩ කරන්න පුළුවන් නම් ඉතා ඉක්මනින් අපිට අපේ ඉතිහාසයේ අභිමානය සහ ගෞරවය උරුමය සහිත මාතෘ භූමියක් අපිට නිර්මාණය කරගත හැකි වේවි.
எமது நாடு ஒரு சிறந்த பாரம்பரியத்தையும் வெற்றிகளையும் பெற்றிருந்தாலும் கடந்த சில தசாப்தங்களாக நாடு அனைத்து வகையான வீழ்ச்சிகளுக்கும் உள்ளாகியுள்ளது. இன்று அனைவருக்கும் ஒப்படைக்கப்பட்டுள்ள பொறுப்பு தாய்நாட்டை மீண்டும் உலகில் மதிப்புமிக்க மற்றும் பாராட்டப்படும் ஒரு நாடாக மாற்றுவதாகும். ஓர் அரசாங்கமாகவும் ஜனாதிபதியாகவும் தமக்கு ஒப்படைக்கப்பட்ட பொறுப்பை நாட்டின் வளர்ச்சிக்காக முழுமையாக பயன்படுத்துவேன்.
ඒ වෙනුවෙන් අපි හැමදෙනාම එක්ක වැඩ කරමු.
பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதற்கும் அதற்கு தேவையான பொறிமுறைகளை தயாரிப்பதற்கும் சட்டத்தின் ஆட்சியை உறுதி செய்வதற்கும் அரசியலை மக்களின் செல்வத்தை குவிக்கும் தொழிலில் இருந்து பொதுமக்களுக்கு சேவை செய்யும் சமூக பணியாக மாற்றுவதற்கும் அரசாங்கம் தனது பொறுப்பை நிறைவேற்றி வருகிறது.
කෙඩෙට් නිලධාරිනියන් සහ නිලධාරීන් දෙසිය හතළිස් දෙනෙකු
ஒவ்வொரு கடினமான சூழ்நிலையிலும் நாட்டுக்கும் மக்களுக்கும் இராணுவம் ஆற்றிய சேவை பாராட்டத்தக்கது என்றும் அண்மைய சூறாவளியின் போது மக்களை மீட்டெடுத்தல் மற்றும் அவர்களுக்கான வசதிகளை வழங்குவதில் ஆற்றிய சிறந்த பணிக்கு நன்றி.
சூறாவளியால் எமது நாடு பேரழிவை சந்தித்தது. மக்களின் வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டது. சிலருக்கு உணவு வழங்குவதில் பெரும் சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. இன்னும் சிலரது உயிர்களை காப்பாற்றுவது ஒரு பெரிய சவாலாக அமைந்தது. அன்றிலிருந்து இன்று வரை ஒவ்வொரு சவாலிலும் இலங்கை இராணுவம் பெரும் பங்காற்றி இருக்கிறது. அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கவும் இந்த வாய்ப்பை பயன்படுத்துகிறேன். படையினர் மிகவும் கடினமான பணியில் ஈடுபட்டு மக்களின் வாழ்க்கையை மீட்டெடுக்க கடுமையாக உழைத்து வருகிறார்கள். உங்களுக்கு இருப்பது தொழில் ரீதியான பொறுப்பு மாத்திரமல்ல, பல்வேறு வகையான தொழில்கள் உள்ளன. உங்கள் நண்பர்கள் வெவ்வேறு தொழில்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு தொழிலுக்கும் அதற்கே உரிய பொறுப்பு மற்றும் மதிப்பு உள்ளது. நீங்கள் மிக உயர்ந்த மதிப்பை பெற்றுள்ளீர்கள் என்றும் அதே நேரம் ஒரு பாரிய பொறுப்பு உங்கள் தோள்களில் சுமத்தப்பட்டுள்ளது என்றும் நான் நினைக்கிறேன். எமது தாய்நாட்டை நாம் மீண்டும் கட்டியெழுப்ப வேண்டும். எமது தாய்நாடு பல தரப்பிலிருந்தும் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்கிறது. ஒருபுறம் எமது அரச பொறுமுறை பலவீனமாகவும் வீழ்ச்சியடைந்தும் இருந்த ஒரு தசாப்தம் இருந்தது. எமது பொருளாதாரம் பெரும் சவாலுக்குள்ளாகி சரிவடைந்து கொண்டிருந்த ஒரு தசாப்தம் இருந்தது. எமது சமூகத்தின் நல்வாழ்வு முற்றிலுமாக தோல்வி கண்ட ஒரு சகாப்தம் இருந்தது. மனித உறவுகள் பெறுமதியற்ற உறவுகளாக மாறிக்கொண்டிருந்தன. பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையிலான உறவு உடையத் தொடங்கியது. ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையிலான உறவு உடையத் தொடங்கியது. மதஸ்தலங்களுக்கும் நிர்வாக சபைக்கும் இடையிலான உறவு உடையத் தொடங்கியது. எமது நாடு அனைத்து மனித உறவுகளுக்கும் உடைந்த ஒரு சகாப்தத்தில் நுழைந்து கொண்டிருந்தது. அதன் போது நமக்கு ஒப்படைக்கப்பட்ட பொறுப்பு என்ன? நாம் வரலாற்று பாரம்பரியத்தையும் வரலாற்று சாதனைகளையும் கொண்ட ஒரு நாடு. ஆனால் எமது நாடு எல்லா வகையான வீழ்ச்சிகளுக்கும் உள்ளாகி இருக்கிறது. இப்போது நமக்கு ஒப்படைக்கப்பட்ட பொறுப்பு இந்த தாய்நாட்டை உலகில் உயர்ந்த மதிப்புமிக்க மற்றும் பாராட்டப்படும் ஒரு நாடாக மாற்றுவதாகும். ஒவ்வொருவருக்கும் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகள் உள்ளன. ஜனாதிபதியாகவும் அரசாங்கமாகவும் நமக்கு ஒரு பொறுப்பு உள்ளது. பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப தேவையான பொறிமுறையை தயாரிக்கவும், சட்டத்தின் ஆட்சியை உறுதி செய்யவும், அரசியலை மக்களின் செல்வத்தை குவிக்கும் ஒரு தொழிலாக அன்றி மாறாக மக்களுக்கு சேவை செய்யும் ஒரு சமூக பணியாக மாற்றும் பொறுப்பு நம்மிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கும் அதே போன்ற பொறுப்புகள் உள்ளன. இங்கு கூடியிருக்கும் பெற்றோருக்கும் எமது நாட்டுக்கான பொறுப்புகள் உள்ளன. எமது மதஸ்தலங்களுக்கு பொறுப்புகள் உள்ளன. ஒருவருக்கொருவர் எதிராக செயற்படுவதன் மூலமோ அல்லது ஒருவரை ஒருவர் சந்தேகத்துடனும் அவநம்பிக்கையுடன் பார்ப்பதன் மூலமோ இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது. நம்மிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள பொறுப்பை முறையாக நிறைவேற்றுவதற்கான உறுதியான தீர்மானத்துடன் நாம் அனைவரும் செயற்பட்டால் மாத்திரமே நாம் ஒரு நாடாக முன்னேற முடியும். ஒரு நாடாக நம்மிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள பொறுப்பை இந்த நாட்டை கட்டியெழுப்பதற்கு பயன்படுத்துவோம் என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். மேலும் உங்களுக்கு ஒப்படைக்கப்பட்ட பணிகள் மற்றும் பொறுப்புகளை முறையாக நிறைவேற்றுமாறு உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறேன். உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்பை முறையாக நிறைவேற்றுமாறு பொதுமக்களையும் நான் அழைக்கிறேன். நாம் அனைவரும் ஒரே குறிக்கோளுடன் தைரியமாக தொடர்ந்து இணைந்து பணியாற்ற முடிந்தால் வரலாற்றில் எமது நாடு பெற்ற பெருமை மற்றும் கௌரவத்துடன் தாய்நாட்டை மிக விரைவில் மீண்டும் கட்டியெழுப்ப முடியும். அதற்காக அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுவோம் என்று அழைப்பு விடுப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். எனவே அனர்த்தத்துக்கு பிறகு பொருளாதார ரீதியான பாதிப்புகளை இலங்கை எதிர்கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையில் ஜனாதிபதியினுடைய இந்த அறிவுறுத்தல் மிக முக்கியமானதாக அமைகிறது. எனவே பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்ப அனைத்து தரப்பினரதும் ஆதரவு தேவை என்பதை ஜனாதிபதி இவ்வாறு வலியுறுத்தி பேசியிருக்கிறார்.